ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேர் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். காகத்விஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இது சனி பகவானுடைய காயத்ரி ஸ்லோகம். பொதுவாக சனீஸ்வரன் அப்படிங்கிறத ஈஸ்வர சாநித்தியம் பெற்றவர். சனி பகவான் பொறுத்தளவில் பெயர்ச்சி ஆகிறார் என்றால் எல்லோரும் வரவேற்கத்தக்க மனநிலையில் இருக்க வேண்டும். சனியை பற்றிய தவறான புரிதல்கள், சனி பகவான்னா ஒரு பயம், இனம் புரியாத ஒரு மனதில் ஒரு கலவரம், கெட்ட சிந்தனைகள், இவைகள் தான் அதிகமாக மக்களிடத்திலே இருக்கிறது. அதில் முதலில் நீங்கள் துடைத்து விடுங்கள். சனி பகவான் ஒரு ராசிக்கு வருகிறார் என்றால் அந்த வீட்டை சுத்தம் செய்ய போகிறார் என்று பொருள். நல்லதையும் தருவார், கெட்டதையும் தருவார். இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே உத்தியோகக்காரகன், தொழில்காரகன், ஜீவனக்காரகம். அவர் இந்த காரகம் காரகம்னு சொல்கிறோமே, அதுக்கு பேர் சிக்னிஃபிகேட்டர், குறிகாட்டி அப்படின்னு அர்த்தம். ஒரு உயிர் பிறக்குது, அது பூமியில் குழந்தை பருவத்தில் இருந்து முதிய பருவம் வரையிலும் சனி பகவான் இல்லை என்றால் அதனுடைய ஆயுள் இல்லை. அந்த குழந்தைக்கு ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இந்த சனினா கர்மான்னு அர்த்தம். அந்த கர்மாவை சுமந்து கொண்டு வருவதற்கு சனி முக்கிய காரகம். அப்போ ஒரு உயிர்னா அதுக்கு ஜீவன், அதற்கு உடம்பு தேவைப்படுனா அதுக்கு செவ்வாய் பகவான், அதற்கு ஒரு மனித குல அந்தஸ்து வேணும் என்றால் சந்திரன். இப்போ ஒரு கர்மாவை கழிக்க வேண்டுமானால் சனி பகவான் சந்திரனை தேடித்தான் வர வேண்டும். அப்போ சந்திரனை தேடி வரக்கூடிய காலங்கள் இந்த 7.5 ஆண்டுகள் ஒரு சிலருக்கு நல்ல கர்மாவாகவும் இருக்கும். எல்லாருக்கும் கெட்டது தான் செய்வாருங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ சனி ஒரு உங்களுடைய ராசி கும்பராசி அப்படின்னா அவர் 12ஆம் வீட்டிற்கு வருகின்ற பொழுதும், உங்களுடைய ராசி சந்திரன் மேல் அமர்ந்திருக்கிற பொழுதும், உங்கள் ராசியை தாண்டி அடுத்த வீட்டு இரண்டாவது வீட்டிற்கு போகிற வரையிலும் இந்த 7.5 ஆண்டுகள் உங்களுக்கு அவர் நெருங்கி வந்து உங்கள் வாழ்க்கையின் நோக்கம், நீங்கள் பிறப்பின் நோக்கம், இந்த பூமிக்கு நீங்கள் வருகை தந்த விஷயத்தை அவர்தான் சுட்டிக்காட்டி, தொட்டுக்காட்டி, உணர்த்தி அதை சாம பேத தான தண்ட முறையில் உங்களுக்கு வழங்கிவிட்டு தான் போவார். அதனால சனி பகவான் வரலை அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்காது. அவரவர் வினைப்படிதான் அவரவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆக இங்கே சனீஸ்வர பகவான் வருகை தருகிறார் என்றால் கும்பராசிக்காரர்களுக்கு 7.5 ஆண்டு காலம் சனி பகவான் தன் திசையை நடத்தி கொண்டு இருக்கிறார்.
கிட்டத்தட்ட இன்றைய தினம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அவர் 2025 சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசமாகிறார். அவரை எல்லோரும் வணங்கி வரவேற்போம். குருவினுடைய வீட்டிற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த வீட்டினுடைய பலன்களை தருவார். எந்த வீட்டில் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டினுடைய வேலையையும் இருப்பையும் எடுத்து செய்யும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ரகசியம். அதனால இங்கே சனி பகவான் குருவை போல் மென்மையாக நடந்து கொள்வார். ஒரு செவ்வாய் வீட்டில் இருந்தால் அது பகை வீடு, குரு வீடு நட்பு வீடு. அப்போ கும்பராசிக்காரர்கள் கடந்த காலத்திலே சொந்த ராசியில இருந்தாலும் சனி சொந்த வீடாக இருந்தாலும் ஈவு இரக்கம் பார்க்க மாட்டார், தயவு தாட்சண்யம் பார்க்க மாட்டார். சொந்த வீடு அப்பா தான், அம்மா தான், அக்கா தான், தங்கச்சி தான், சொந்த மாப்பிள்ளை தான், அண்ணன் தான், தம்பி தான் அப்படின்லாம் நம்மளை போல உறவுகளில் தயவு தாட்சண்யம் பார்ப்பது போல சனி பார்க்க மாட்டார். மகர ராசியும் கும்பராசியும் போட்டு ஒரு புரட்டு புரட்டி எடுத்திருப்பார், நிற்க வச்சு வெதுக்கி இருப்பார். அப்போ சனி பகவான் சொந்த வீட்டுக்கு வந்துட்டால் அனுக்கிரகமாக இருப்பார், அனுசரணையாக இருப்பார்னு நிறைய பேர் ஜோசியம் சொல்லாமல் கேசியமாக சொல்கிறது. அதெல்லாம் அவற்றை எடுபடாது. அவர் ஒரு நீதிமான். இங்கே பாருங்கள், இந்த போர்டை பாருங்கள். இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற காலத்தில் 2025 மார்ச் 29 சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் அமாவாசை பிரதமை தேதி அன்று 9:44 PM பிறப்படுறார். எங்கேருந்து இங்கேருந்து இங்கே போகிறார். அப்போ போகும் பொழுது கும்பத்துக்கு இரண்டாம் இடத்தில் சனி தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தை கொடுப்பார். எந்த கிரகமும் கெடுக்காது, கொடுக்கும். ஆனால் தாமதமாக இருக்கும். ரொம்ப ஸ்லோவான பிளானட். ஏன்னா 9 கோள்களுக்கு மேலே 8 கோள்களுக்கு மேலே தாண்டி லாஸ்டில் இருக்கிறார். அதனால் மெதுவாக தான் கொடுப்பார். அதனால் மந்தமாக இருக்கும் அவர். அப்போ இரண்டாம் இடத்துக்கு சனி. அப்போ இன்னும் ஒரு 2.5 ஆண்டுகள் இங்கே இருக்குது. அப்போ கும்பத்திற்கு ஜென்மத்துக்கு ரெண்டாம் இடம். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்கள்ல நல்லா இருக்கும். அப்போ தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம்லாம் நடக்கும். ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். சனிதான் ஒருத்தருக்கு கல்யாணத்தை நடத்தி வைப்பார். எல்லாரும் குருவை சொல்கிறோம். குரு ஒரு சுபக்கோள்கள், சனி ஒரு அசுபக்கோள் தான். ஆனால் அவர் ஆரம்பத்திலே கசப்பு சுவையே கொடுப்பார். நீங்கள் எழுதிக்கங்க, சனின்னு போட்டுக்கிட்டீங்கன்னா கசப்பு சுவை. குருனா இனிப்பு சுவையே தரக்கூடியவர். குரு ஒரு வீட்டுக்குள்ளே நுழையிறாருன்னா அந்த வீட்டில் உள்ள எல்லா விஷயத்தையும் மறைச்சிருவார். முதல்ல சந்தோஷமாக இருக்கும், பிறகு கஷ்டத்தை கொடுத்துருவார். ஆனால் இங்கே சனி அப்படி இல்லை. வந்துட்டு உள்ள வெளியே போகிறாருன்னா அதற்கப்புறம் கலகலன்னு இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். சனி இருக்கும்போது அந்த வீட்டில் எல்லா அடிப்படை வேலைகளை எல்லாம் சரி பண்ணிடுவார். நல்ல மந்தமான, பழசான, அழுக்கான நம்முடைய சோம்பேறித்தனத்தை நம்மளுடைய செயல்பட விடாமல் நம்மளை சரி பண்ணணும். ஒரு ஆப்ரேஷன் நடக்குதுன்னா ஜாதகர் விழிப்பு நிலையில் இருந்தெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அவருக்கு வந்து தூங்க வச்சுருவாங்க. இப்போ தூங்க வச்சுட்டு அதுக்கு அவர் அவருடைய செயல்களை இது பண்ணிடுவாங்க. அப்புறம் தான் அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன்லாம் நடக்கும். அது மாதிரி சனி என்பது ஒரு கிரேட் ஆப்ரேட்டர். அவர் இங்கே வர்றார், கும்பத்துக்கு 2ஆம் இடம். அந்த மாதிரி இப்படி நான் 12 பாவங்களுக்கும் பலன்கள் சொல்லி வருவேன். அதனால் உறவுகளில் சனி பகவான் சித்தப்பா, வேலையாட்கள், தன்னை விட தாழ்ந்தவர்கள் போன்ற உறவுகளை எல்லாம் ஜாதகர் கொடுப்பார். அதனால் இந்த சனி பகவான் பொறுத்தளவிலே இப்போ இங்கே வந்திருக்கிறார் அப்படின்னா, இங்கே ஒரு சூரிய பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி வந்து சூரியனுக்கு ஒரு பாதி நன்மையை தருவார், பாதி தீமையை தருவார். அதே மாதிரி தான் இப்போ வந்து சனி பகவான் வந்து வரும்போது அவர் ரோகக்காரகன், நோய்க்குரியவர். அப்போ குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு நோய் வரும். பிறந்த ஜாதகத்தில் இங்கே சூரியன் இருக்கார் அப்படின்னா தந்தை வகைகளில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பை கண்டிப்பாக கொடுப்பார், கொடுக்காம போக மாட்டார். சனி பகவான் வாத நோய்க்கும் நரம்புகளுக்கும் பாதிப்பை கொடுப்பார். உடம்புல எலும்புகளையும் பாதிப்படைய செய்வார். கால்களில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நரம்புகள் வெளியே புடைச்சிக்கிட்டு தெரியும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சனி தான் காரணம். அழுக்கும் படும்படியான இடங்களுக்கும் சனி தான் காரணம். அதனால் இந்த மாதிரி சனி பிறந்த கால சனி எந்த கிரகத்தோடு சேரப்போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரியான உறவிற்கு உறவுகளில் வரும். இப்போ நான் வந்து இப்போ சனி கும்பராசி தான் முழுமையாக பார்க்குறோம். அப்போ சனி இங்கே வரும் பொழுது என்ன செய்வார்னா, சனியினுடைய பாதிப்புகளை போக்குறதுக்கு கும்பத்துக்கு சுபராக இருக்கக்கூடிய புதன், கும்பத்திற்கு சுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன், இவங்க எல்லாம் இந்த இடத்துல இருந்தாங்கன்னா நன்மையை தருவார். அந்த பாதிப்புகள் குறையும், அதான் உண்மை. ஆனால் அதே நேரம் வாத நோய்களையும் கொடுப்பார். இப்போ சூரியன் மேல், இப்போ இங்கே ஒரு சூரியன் இருக்கார், இங்கே சனி இப்போ இங்கே வர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி பயணிக்கும் போது என்ன ஆகும்? தந்தையார், மாமனார் முதல் மகன், தன்னுடைய நிர்வாகத்தில் உள்ளவருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு வாதத்திலையும் நரம்பு நோயையும் கொடுத்துருவார். அதே போல் சந்திரன், இங்கே ஒரு சந்திரன் இருக்கார், இங்கே இங்கே இருக்கிறார் சந்திரன், இங்கே இருக்கிறாரு. அது மீனராசிக்கு சந்திரன் மேலே சனி போவார்னு வச்சுக்கோங்க. மீனராசிக்காரனுக்கு அந்த பலன் வரும். அடுத்து நான் சொல்கிறேன். அப்போ இரண்டாம் இடத்துல சனி, அப்போ சூரியன் சந்திரன் இங்கே தான் இருப்பார். கும்பராசினா சந்திரன் இங்கே, சூரியன், அதுக்கப்புறம் செவ்வாய் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சகோதரர்கள் மீது, நெருங்கிய மைத்துனர்கள் மீது, இரத்த சம்பந்த உறவினர்களுக்கும் நோயை கொடுப்பார். புதன் மீது பயணிக்கும் போது மாமன் மைத்துனர்களுக்கும் நண்பர்களுக்கும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் பிரச்சனையை கொடுப்பார். இதெல்லாம் காரகம் கிரகங்கள்னு இருக்குது. புதன்னா தாய் மாமனை குறிக்கும், சகோதரி இளைய அவர்களை குறிக்கும், அப்படி இருக்குது. அப்போ குரு இந்த இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பாட்டனார் பாட்டன் பாட்டிகள் வீட்டில் மதிக்கத்தக்க பெரியோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாத சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான நோயெல்லாம் வந்துடும். என்னமோ தெரியல, சனி பெயர்ச்சி ஆச்சு, கும்பராசிக்காரன் சொல்லுவான், எங்கள் தாத்தா பாட்டன்லாம் உடம்பு முடியல சார் அப்படிம்பான். கடைசியில் பார்த்தா இங்கே குரு என்பது பாட்டன் பாட்டியை குறிக்கும். அதே போல் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்கே சுக்கிரன் இருந்தாருன்னா ஒரு வகையில் நன்மை, பொருளாதாரத்தில் நன்மை, உறவுகளில் நோயை கொடுத்துருவார். யாருன்னா அத்தை, மாமியார், சுக்கிரன் அத்தை மனைவி, பெரியம்மா, சின்னம்மா, சுக்கிரன்னா மனைவி இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த வாத நோயை கொடுத்துருவார். அதே போல் ஒரு சனி மேலே போகிறாருன்னு வச்சுக்கோங்க. இங்கனக்குள்ளார சனி பிறந்த காலத்தில் சனி இங்கே இருந்து இப்போ இங்கேயே சனி வராருன்னு வச்சுக்கோங்க. வேலைக்காரங்களுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதையாக இருக்கக்கூடிய வேலைக்காரர்கள், சித்தப்பாவுக்கு, சின்ன மாமனாருக்கு, இப்போ அதே நேரம் கோவிலில் பூஜை பண்ணி செய்யக்கூடியவர்களுக்கும் பாதிப்புகளை கொடுத்துருவார். அதே இது இந்த சனி பகவான் இங்கே வர்றாரு, ராகு இங்கே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தாத்தா பாட்டி இவங்களுக்கும் வாத நரம்பு நோய்களை கொடுத்துருவார். ஸோ அதனால் அப்படி இல்லை அப்படின்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார். ஸோ இப்போ இந்த கோச்சார சனி கும்பத்திற்கு இரண்டாம் வீட்டில் பயணம் செய்கிறார். ஜாதகருக்கு ஜாதக ரீதியான குடும்ப ரீதியான அவமானங்களை ஏற்படுத்தக்கூடிய இது ஒரு காலம். பிறந்த கால ஜாதகத்தில் சனி பெற்ற ஆதிபத்தியத்தை பொறுத்து திருட்டு, காதல், பணம், கடன் போன்ற ஏதோ ஒரு விஷயத்தில் பெயர் கெட்டு அவமானம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் தனக்கு அல்லது தனது குடும்பத்திற்கு ஒரு தீராத அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரம் இப்போ உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே இந்த மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், பிளாக் மார்க், ஸ்டார், நட்சத்திர மார்க்லாம் போட்டிருக்கேன். அப்போ கும்பராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிக்கடித்த வீடுகள்லாம் நன்மையை தரும். அப்போ என்ன ஆகும்னா 4ஆம் இடம் தாயாருக்கு நன்மையை தரும், புத்திரஸ்தானம் குழந்தைகளுக்கு நன்மையை தரும், காதல் உணர்வுகளுக்கு நன்மையை தரும், உத்தியோகத்திற்கு நன்மையை தரும். 10ஆம் இடம் 9, 10, 11, 12, 9ஆம் இடம் தந்தைக்கு நன்மையை தரும். அதுபோல் தொழிலுக்கு நல்ல அற்புதமானதை தரும். அதற்கப்புறம் மேலே என்னென்னா அயன சயன போகம் அதுகளுக்கெல்லாம் நன்மையை தரும். ஸோ 6 வீடுகள் நன்மையும் 6 வீடுகள் தீமையும் கும்பராசிக்கு கொடுக்கும். அதனால் பிறந்த கால ஜாதகத்தில் இந்த சனி மீது இங்கே வந்திருக்கிறார்ல, இங்கிருந்து சுபக்கோள்கள் ஏதாவது அந்த சனியை பார்த்தாலும் பாதிப்பு குறையும். இப்போ சனிக்கு 3, 7, 10 பார்வை உண்டு. சனி இருந்த இடத்துக்கு நன்மை தருவார், பார்த்த இடத்திற்கு தீமையை தருவார். அப்போ சனி லக்னத்திற்கு இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தை நல்லா இருக்குன்னாலும் சனியினுடைய பார்வையினால தாய்க்கு வண்டி வாகனங்களில் ஒரு மன நிம்மதி இல்லாமல் கொடுப்பார், சுகம் இல்லாமல் ஆக்கிடுவார். அதே போல் இந்த கும்பத்திற்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 12ஆம் இடமா இருக்கிறனால குழந்தைகளுக்கு உங்கள் கும்பராசியினுடைய குழந்தைகள் தொழில் பார்க்குற இடத்துல ஒரு விரயத்தை கொடுப்பார். அதனால் குழந்தைகளுக்கு ஒரு விரயத்தை உண்டாக்குவார். குழந்தைகளுக்கு 10ஆம் இடத்துல இருந்து விரயத்தை பார்க்கிறார், அது ஒன்று. குழந்தைகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்கள் குழந்தைகள் கல்வியில் ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வியிலையும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்லையும் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது காட்டுறார். அப்போ குழந்தைகளுக்கு எடுத்துக்கிட்டீங்க, கும்பராசி குழந்தைகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு 6ஆம் இடத்தை நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு 6ஆம் இடம் நல்லா இருக்கு. யாரு? கும்பராசி குழந்தைகளுக்கு 6ஆம் இடம் நல்லா இருக்கு. அவங்களுக்கு உயர்கல்வி நல்லா இருக்கு. அப்போ ஜாதகருக்கு எப்படி இருக்கும்? இந்த குழந்தைகளுக்கு, கும்பராசி குழந்தைகளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கு. கும்பராசி குழந்தைகளுக்கு திருமணத்தில் மாத்திரம் ஒரு கசப்பு உணர்வை அங்கே காட்டுது. ஸோ அதனால் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இந்த மாதிரி விஷயங்களுக்குல நண்பர்கள் வகையில் ஒரு கசப்பான சம்பவத்தை தர தயாராக இருக்கார். இப்படி தான் நாம் எடுத்துக்கொள்ளணும். நேயர்களே, நாம் இந்த சனி பகவானை வணங்கி வழிபடுகிற பொழுது பல நன்மைகளை நாம் அடையலாம். அதை அடையணும் அப்படின்னா இங்கே நீங்கள் கவனிச்சுக்கோங்க, கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் அமைதியாக, எளிமையாக, உண்மையாக, நிதானமாக இருந்தீங்கன்னா சனி கெடுக்க மாட்டார். இதை கொடுப்பதற்கு, இது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இதை கொடுப்பது தான் பயிற்சி கொடுக்குற வேலைக்கு தான் அவர் வர்றார். அதனால் தர்மத்தோடு, சத்தியத்தோடு, பொறுமையோடு இருக்கணும். சனினா தாமதம். அதனால் அவர் ஒரு இனம் புரியாத பயம், கவலை, விரக்தி, தாமதம், இந்த நான்கும் அவருடைய சொத்து. கண்டிப்பாக கொடுக்காம போக மாட்டார். அதை உணர்ந்து காவல் தெய்வங்களை வணங்கி வழிபடலாம். அதே போல் ஐயனாரை வணங்கலாம், காலபைரவரை வணங்கலாம், திருக்கொள்ளிக்காடு சனி சேத்திரத்திற்கு சென்று அங்கே அவர்களை வணங்கி வழிபடலாம். அதே போல் அன்னமார் சுவாமி, கருப்பராயன் சுவாமி போன்ற காவல் தெய்வங்கள், கூரை இல்லாத தெய்வங்களை எல்லாம் நீங்கள் வணங்கினால் கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். வேற ஒன்று செய்யாய்.